வாழ்க்கையில எல்லாருக்கும் ஒரு கனவு இருக்குங்க. ஆமாங்க, சின்னதா வீடு கட்டி வாழணும்னு ஒரு ஆசை இருக்கும். அப்படி சின்ன வீடா இருந்தாலும் பெரிய வீடா இருந்தாலும் கட்டுறதுக்கு ஒரு சென்ட் நிலமாச்சும் நமக்கு வேணுங்க. அப்படிப்பட்ட நிலம் பாதுகாப்பானதாகவும் எல்லா வசதியும் உள்ள ஒரு லேஅவுட்டா இருக்கணுங்க. அப்படி ஒரு லேஅவுட்டை தான் நம்ம இப்ப பார்க்க போறோம். வீடியோக்குள்ள வாங்க போகலாம். ஒரு சதுர அடி பார்த்தீங்கன்னா ரூபாய் நானூத்தி தொண்ணூத்தொன்பது ரூபாய் மட்டும்தாங்க. ஆமாங்க, எங்கன்னு பார்த்தீங்கன்னா Periyasevalai to Ulundurpettai bypass Amoor bus ஸ்டாப்புக்கு பக்கத்துலேயே நம்ம balajigarden. இந்த ஏரியா டெவலப்மெண்ட் ஏரியா, நிறைய வீடுகளும் இருக்கு, அதோட ஸ்கூலுங்களும் இருக்குது. எல்லாரும் வீட்டு மனை வாங்கணுங்கிற நோக்கத்துக்காக அறுநூறு சதுர அடி மனை ரெண்டு லட்சத்தி எண்பதாயிரத்துக்கு தராங்கங்க. அதாவது ஒரு சதுர அடி வெறும் நானூத்தி தொண்ணூத்தொன்பது ரூபாய் மட்டும்தாங்க. அதோட இவ்வளவு குறைந்த விலையில கொடுத்தாலும் இந்த லேஅவுட்ல முதன் முதலா வீடு கட்டுறவங்களுக்கு நூறு மூட்டை சிமெண்ட் தராங்க. அதுக்கப்புறம் ஒரு பட்டு சேரீயும் இலவசமா தராங்க. இது டிடிசிபி அண்ட் ரேரா அப்ரூவ்டோட லேஅவுட்டுங்க. நம்ம பாலாஜி கார்டன்ல வீட்டு மனை வாங்குறவங்களுக்கு பேங்க் லோன் வசதியும் ஏற்படுத்தி தராங்க. அதே மாதிரி கஸ்டமர் வசதிக்காக முப்பத்தி மூணு அடி மற்றும் முப்பது அடி அகலம் கொண்ட தார் சாலை இருக்குது. ஒவ்வொரு வீட்டு மனைக்கு குடிநீர் குழாய், அதுக்கப்புறம் வாட்டர் டேங்கு, மின்சார வசதி, இப்படி எல்லா வசதியும் இருக்குதுங்க. அதுக்கப்புறம் செக்யூர் அண்டு சேஃபான மதில் சுவரும் கட்டியிருக்கிறாங்க. உண்மையாகவே இப்ப யோசிச்சு பாருங்க, நம்ம பாலாஜி கார்டன்ல பைபாஸுக்கும் பக்கத்திலே இவ்வளோ பெரிய லேஅவுட்டு, அதுவும் ரெண்டு லட்சத்தி எண்பதாயிரத்துக்கு வீட்டு மனை நம்மளாலே வாங்க முடியும் அப்படின்ட்டு சொல்றாங்க. முதல்ல வீடு கட்டுறவங்களுக்கு நூறு மூட்டை சிமெண்ட்டு, சாரீஸ் எல்லாமே தராங்க. உண்மையாகவே நீங்க ஒரு பெஸ்ட்டான சைட்டை தேர்ந்தெடுக்கணும்னா நம்ம பாலாஜி கார்டன் ரொம்ப பெஸ்ட்டான லேஅவுட்டு அப்படின்ட்டு சொல்கிறோம். உடனடியாக நீங்கள் உங்கள் மனையை புக் பண்ணிக்கிங்க. குறைந்த விலையில தந்துக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த நம்பரை காண்டாக்ட் பண்ணுங்கள், seven double three nine three eight seven nine seven five. நன்றிங்க.